வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையை சேர்ந்த பழங்குடி சமூகத்தை சேர்ந்த பெண் இப்போ நீதிபதி ஆகியிருக்காங்க. அதுவும் இருபத்தி மூன்று வயதே ஆன ஸ்ரீபதி தன்னோட முதல் முயற்சியிலேயே சிவில் நீதிபதி ஆயிருக்காங்க.
அதுவும் தமிழ் வழி கல்வி மூலமா படிச்சு சிவில் நீதிபதியா ஆயிருக்காங்கங்கிறது ரொம்பவே பெருமைக்குரிய விஷயம்.
குழந்தை பெற்று இரண்டாவது நாளிலேயே மன உறுதியுடன் தேர்வு எழுதி மகத்தான சாதனையை படைச்சிருக்காங்க ஸ்ரீபதி. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸ்ரீபதி சிவில் நீதிபதியானதை ஜவ்வாது மலைவாழ் மக்கள் தங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக கொண்டாடி வருகின்றனர். ஸ்ரீபதி ஏலகிரி மலையில தான் பள்ளி படிப்பை முடிச்சிருக்காங்க. பிஏபிஎல் சட்டப்படிப்பை படிச்சிட்டு இருக்கும்போதே வெங்கட்ராமன்கிறவரை திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகும் தனது படிப்பை தொடர்ந்து படிச்சிட்டு இருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி சிவில் நீதிபதி தேர்வு தேதிக்கு முந்தைய நாள் பிரசவம் நடந்த நிலையிலும் தான் தேர்வு எழுதுவதிலேயே உறுதியாய் இருந்து தேர்வும் எழுதியுள்ளார் ஸ்ரீபதி. அத்துடன் அந்த தேர்விலேயும் வெற்றி பெற்று சிவில் நீதிபதியாகவும் தேர்வாகியுள்ளார். முறையான வசதிகள் இல்லாத கிராமத்துல பிறந்த பழங்குடி பெண்ணான ஸ்ரீபதி சிவில் நீதிபதி தேர்வில் வெற்றி பெற்றதற்கு பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வேற ஒரு தகவலோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.